இப்ப நிறைய சிவ வழிபாடுகள் இருக்குது. அதுலயுமே சிறப்பான சிவ வழிபாடு அப்படின்னு சொன்னா எந்த வழிபாடு சொல்லலாம்?
ஆமாம், சிவனுக்கு ரொம்ப நிறைய விரதங்கள் இருக்குது. அதில் முக்கியமானது 8 விரதங்கள், அட்டம விரதங்கள்னு சொல்லுவோம். அதில் சோமவார விரதம், கார்த்திகை திங்கள். இந்த கார்த்திகை திங்கள் சோமவார விரதம் எப்படின்னு சொன்னாமா, கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை விரதம் முடித்து ஒரு வருடம் தொடர்ந்து பிடிக்கணும். அப்போ ஒரு வருடம் தொடர்ந்து பிடிச்சா இந்த விரதத்தால் பல விதமான நன்மைகள் நடக்கும். குஜராத் மாநிலத்தில் சோமநாதன்கிற இடத்துல சந்திர பகவான் சிவபெருமானை எண்ணி தவம் இருந்து சிவன் அருளால் ஜடாமுடி சலையில் இளப்பிறை சந்திரனாக அமர்ந்த அந்த இடம்தாமா சோமநாதர், குஜராத்தில் இருக்குது. 12 ஜோதிலிங்கங்களை இது முக்கியமானது ஒன்று. அப்போ நம்மளோட வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கிறதுக்கு, ஆசைகள் நிறைவேறதுக்கு, முக்கியமாக தோஷங்கள் பாவங்கள் நிறைவேறதுக்கு நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பாவங்கள் செய்வோமா. ஏன்னா நம்ம ஒரு மனிதனை ஏசுவோம் கோபத்தால், ஆனால் நமக்கு தெரியாது அது அவரை எந்த அளவுக்கு புண்படுத்துன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம பக்கம் சரி சரின்னு இருப்போம். அப்போ காலங்கள் போன பிற்பாடு தான் நம்ம மனசே கவலைப்படும், அடே நம்ம இப்படி ஏசிருக்கக்கூடாது, இருந்தாலும் நம்ம இப்படி செஞ்சுருக்கக்கூடாது, ஏன் நம்ம அப்படி செஞ்சோம், அவசரப்பட்டு கரைச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு நம்மளே வருந்துவோம். இந்த மாதிரி தோஷங்கள் நம்ம தெரிஞ்சும் தெரியாத தோஷங்கள் வாழ்க்கையில் மிக சிறப்பாக நடக்கணும்னு சொன்னாமா இந்த சோமவார விரதம் கார்த்திகை திங்கள் ஒரு வருஷம் நம்ம பிடிச்சேன்னு சொன்னால் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். சிவனை வேண்டி வழிபடுற விரதங்களில் மிக முக்கியமான விரதம் இந்த சோம விரதம். இது வந்து திங்கட்கிழமை பிடிக்கிறதுனால இதை மிக சிறப்பான விரதம்னு நம்ம சொல்லுவோம்.